To Face Mask தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த சந்திப்பு நடந்ததாக சொல்கிறாங்க. பட் அரசியல் ரீதியாக பேசலான்ற மாதிரி சொன்னாலுமே சசிகலா டெல்லி பிரதிநிதியோட பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் பயன்படுத்திட்டு வர்றாரு இப்போ. ஸோ வழக்கு பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியெல்லாம் பொதுக்குழுலாம் தேர்ந்தெடுக்கப்பட்டதாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் அந்த பதவி காலம் இருக்கு. அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி எதிராக பார்த்தீங்கன்னா வழக்கு சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கால இரட்டை இலை சின்னத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தக்கூடாது. நிறைய விதிகளை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து மாற்றிருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு முடிகிற வரைக்கும், சிவில் வழக்கு முடிகிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை பயன்படுத்துறதுக்கான அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொண்டு போயிருக்காரு. இப்போ அதுதான் சிக்கலாக போச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு. ஸோ சி சின்னம் வந்து முடக்கிட்டாங்கன்னா கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா நிர்வாகி எல்லாமே சசிகலா ஓபிஎஸ் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.